சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். TNPSC குரூப் 1க்கான நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதற்கான தேர்வு ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 15/6/2025. இருக்கக்கூடிய நாட்கள் சரியா கணக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா 73 நாட்கள் தான் இருக்கு. இந்த 73 நாட்களை சரியா பயன்படுத்தி இந்த குரூப் 1 ப்ரிலிமினரி எக்ஸாமை எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படின்ற விவரங்களை தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி நான் குரூப் 4 எக்ஸாமுக்கு ஒன் சைட்ல நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் குரூப் 1க்கு அப்ளை பண்ணி எழுதலாமா அப்படின்றது மாதிரி சில கேள்விகள் உங்ககிட்ட இருக்கும். அவங்களும் இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவையான விஷயமும் இந்த வீடியோ பதிவுக்குள்ள இருக்கு அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் Onlinemania யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குரூப் 1க்கான நோட்டிபிகேஷன் வந்து 1/4/2025 ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனுவல் பேனல்ல என்ன டேட் குறிப்பிட்டிருந்தாங்களோ அதே சேம் டேட்லயே சொன்னபடி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச அளவு TNPSC வந்து நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்றத இந்த இடத்துல நம்மளால சொல்ல முடியும். சரிங்களா? இந்த 73 நாட்களை கணக்கிட்டு நம்ம என்ன பண்றோம்னா ஒரு 70 நாட்களை எடுத்து ஒரு Test Batch அப்படின்றது மாதிரி அனௌன்ஸ் பண்றோம். மாணவர்கள் நிறைய பேர் அதான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த வீடியோ பதிவா பார்க்கக்கூடிய குரூப் 4 ஆல்ரெடி கிளியர் பண்ண Onlinemania ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்க அப்படின்னா நீங்க இந்த வகுப்புகள்ல ஜாயின் பண்ணி பயனடைஞ்சுக்கோங்க. இந்த Test Batch கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். குரூப் 4ஓட நின்றாதீங்க, அடுத்த ஸ்டெப்பு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்க உருவாக்கணும் அப்படின்றத நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இந்த இடத்துல. ஓகேங்களா? நிறைய மாணவர்கள் TNPSC group 4 லெவல்ல நிறைய மாணவர்கள் இருக்கீங்க, ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ். நீங்க அடுத்த லெவலுக்கு போறதுக்கு இந்த பேட்சை நீங்க பயன்படுத்திக்கிறணும் அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? எஸ். அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய 70 நாட்களை சரியா பயன்படுத்துறது மாதிரி நான் ஒரு Test Batch அப்படின்றது நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். சரி, இந்த Test Batch அப்படின்றது கரெக்டா ஒரு 10 ஷெடியூல் இருக்கிறது மாதிரியும் ஃபுல் டெஸ்ட் 3 இருக்கிறது மாதிரியும் தான் இந்த ஷெடியூல் அப்படின்றது நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். டெஸ்ட் பேட்சுக்கு மட்டும் அப்படின்னா, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து Test Batch மட்டும் வரும். ஓகேங்களா? OMR test.
இதுக்கான ஷெடியூல் நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஷெடியூல் வந்து என்னென்ன அந்த வாரத்தில் நீங்கள் படிக்கணும் அப்படின்றதுக்கான ஷெடியூல் கொடுத்துருவோம். எங்கெங்கே படிக்கணும் அப்படின்றதுக்கான வேர் டு ஸ்டடி, ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் நீங்கள் அதை கோத்ரூ பண்ணணும் அப்படின்றதுக்கான where to study and material, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே இது எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? இதை தவிர்த்து வெப்சைட் அக்சஸோட டெஸ்ட் பேட்சை வந்து அக்சஸ் பண்ணுறவங்களுக்கு இது schedule, where to study, material தவிர்த்து உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் ப்ளஸ் வெப்சைட்டில் இருக்கக்கூடிய எல்லா அக்சஸும், unit wise test, topic wise test, அதுக்கடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டெஸ்ட்டு, இது எல்லாமே ஆக்சஸாக வரும். அதுவும் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு லாஸ்ட் பேஜில் நான் வச்சிருக்கேன் என்னென்ன இருக்குது அப்படின்றதுக்கான, அதில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ Test Batch மட்டும்னா நீங்கள் 510 பே பண்ணுறது மாதிரி இருக்கும். வெப்சைட் அக்சஸோட சேர்த்து டெஸ்ட் பேட்சை நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து 1010 பே பண்ணுறது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு தேவையான பேமெண்ட் லிங்க் அப்படின்றது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அதை தவிர்த்து நீங்கள் வந்து GPay, Paytm, phone number, sorry PhonePe number, இது எல்லாமே நாங்கள் குறிப்பிட்டிருக்கோம். அதுவும் நீங்கள் இந்த நம்பரை பயன்படுத்தியே நீங்கள் பேமெண்ட் கட்டலாம். பேமெண்ட் கட்டினதுக்கு அப்புறம் பேமெண்ட் கட்டின ப்ரூஃபாக Screenshot எடுத்துக்கோங்க. உங்களுடைய detail, name, mail ID, address detail, contact number, WhatsApp number, இதை மட்டும் டைப் அடிச்சு இதே ரெண்டு நம்பர் தான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பராக இருக்கும். அதே நம்பருக்கு நீங்கள் அனுப்பிவிட்ருங்க. அவங்க வந்து ஒரு 3 டேஸ், ஏன்னா அடுத்த வாரத்தில் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அடுத்த வாரம் திங்கட்கிழமையே அதை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். காலதாமதம் பண்ண முடியாது. ஓகேங்களா? அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை முதல் டெஸ்ட், அதுக்குள்ள நீங்க தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? முதல் டெஸ்ட்டுக்குள்ள என்னால ஜாயின் பண்ணிக்கிற முடியும்னா தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனா அடுத்த வாரம் திங்கட்கிழமை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதாவது அனுப்ப வேண்டிய ப்ராசஸ், ஸ்டடி மெட்டீரியல் இதெல்லாம் கொடுக்கறது வந்து திங்கட்கிழமை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சரிங்களா? இது வாட்ஸ்அப் குரூப் மூலமா தான் நம்ம ஃபாலோ பண்ண போறோம். அதையும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? டைம் டேபிளை பொறுத்தளவுல நம்ம என்ன பண்ணிக்கோம்னா, இது ஷெடியூல் மாதிரி நான் போட்டிருக்கேன். ஒரு வாரத்துக்கு ஒரு 4 டாபிக், அந்த 4 டாப்பிக்கை மட்டும் நீங்க படிச்சுட்டு அந்த வாரத்துக்கான ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட்டை நீங்க அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்ப முதல் வாரம் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா யூனிட் 6ல ஒரு டாபிக், தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்புடைய அகழாய்வு கண்டுபிடிப்புகள் அப்படின்னா அதற்கு தேவையான வேர் டு ஸ்டடி, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் where to study, study material, அதுக்கடுத்து இதுக்கு தேவையான ஷெடியூல் இதே மாதிரி கொடுத்துருவோம். இந்த இதை பிடிஎஃப் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே குரூப் 1 சிலபஸை வச்சு தான் அந்த டைம் டேபிளே கிரியேட் பண்ணிக்கோ, எதுவும் மிஸ் ஆகாது, தரவா இருக்கும். ஓகேங்களா? அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அப்ப இதுதான் உங்களுக்கு ஒரு வாரத்துக்கானது. யூனிட் 6ல ஒரு டாபிக். பாலிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு அறிமுகம் மற்றும் முகப்புரை, அரசியலமைப்பின் சிறப்பு இயல்புகள், ஒன்றியம், மாநிலம், யூனியன் பிரதேசம் அப்படின்றது மாதிரி இருக்கும். கொஞ்சம் டாபிக் வந்து ஹையா இருக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா நம்மளுக்கான நாட்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. 70 நாள் அப்படின்னா 70 நாளா வந்து இது 120 நாளாக கொடுக்கக்கூடிய ஒரு டைம் டேபிள் நான் 70 நாளை சுருக்கும் போது கண்டிப்பா டாபிக்கை வந்து ஒவ்வொரு நாள்களும் வந்து அதிகமாக தான் கோத்ரூ பண்றது மாதிரி இருக்கும். சரிங்களா? இது குரூப் 1 நீங்க வந்து ஆல்ரெடி படிச்சிருக்கணும். ஓகேங்களா? அதுதான் சொல்றேன், இது Test Batch மட்டும்தான். இந்த கால இடைவெளியில நம்ம வந்து படிச்சு குரூப் 1 அப்ரோச் பண்றது வந்து சரியா இருக்காது. நான் ஆல்ரெடி படிச்சுட்டேன், ஒரு Test Batch அடிச்சு பாக்குறேன், அதை அடிச்சு பார்த்துட்டு அதுல உள்ள கொஸ்டின்ஸை நான் கரெக்ட் பண்ணிட்டு என்னோட தப்பை சரி செஞ்சுட்டு நான் வந்து குரூப் 1 ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுத போறேன். அவங்களுக்கு தான் இந்த 70 நாள் அப்படின்றது கரெக்டா இருக்கும். நான் இப்பதான் படிக்கவே ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னா கண்டிப்பா இந்த ட்ரெயின் வந்து அந்த எல்லை கோட்டை தாண்டாது, அதையும் நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? 70 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல் சிலபஸை கவர் பண்றது வந்து கொஞ்சம் டஃபா தான் இருக்கும், அதை நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஒரு 100 120 நாள் கூட போற அளவு தரலாம். ஆனா 70 நாள் அப்படின்றது குரூப் 1 சிலபஸை ப்ரிலிமினரி தரவாகிறதுக்கு வந்து கொஞ்சம் சாத்தியக்கூறு கம்மி. ஆனா ஏற்கனவே நான் படிச்சிருக்கேன், Test Batch எழுதி பார்க்கணும்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு இது ஓகேவா இருக்கும். அதை நான் உண்மையை சொல்லிடுறேன் எந்த இடத்துலயுமே. ஓகேங்களா? அப்ப சிந்து சமவெளி நாகரிகம் எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஒரு டாபிக் குப்தர்கள். ஓகேங்களா? ஐஎன்எம்ல எடுத்துட்டோம்னா ரெண்டு தலைவர்களுடைய டாபிக் மட்டும் நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். நேரம் மற்றும் வேலை அப்படின்றது முதல் வாரத்திற்கான டாபிக். மேக்ஸ்ல வந்து முதல் வாரத்துக்கான டாபிக் வந்து நேரம் மற்றும் வேலை. ஓகேங்களா? மொத்தமா பாத்தீங்கன்னா 200 கொஸ்டின் இருக்கிறது மாதிரி தான் உங்களுக்கு வீக்லி சண்டே டெஸ்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா 200 கொஸ்டின் இருக்கும். அதுல வந்து 25 மேக்ஸ், ஜிஎஸ்ல இருந்து 175 கேள்விகள். ஓகேங்களா? இதே அடிப்படையில உங்களுக்கு பிடிஎஃபா உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். அதை நீங்க வந்து பிரிண்ட் அவுட் போட்டு ஓஎம்ஆர் டெஸ்ட் அடிச்சு பாக்குறது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஓஎம்ஆர் நீங்க டெஸ்ட் அடிச்சு அதை நீங்க வந்து அன்னைக்கு வந்து அது பின்னாடியே நம்ம ஆன்சர் கீ கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் நீங்க டெஸ்ட் அடிச்சு பார்க்கணும். டெஸ்ட் அடிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர் கீயை வச்சு நீங்க செக் பண்ணணும். ஓகேங்களா? இந்த ஃபார்மட்டே நீங்க எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இந்த 200 கொஸ்டின் அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, இந்த 200 கொஸ்டினுக்கான பிடிஎஃப் அப்படின்றது உங்களுக்கு காலையிலேயே அப்டேட் ஆயிரும். ஓகேங்களா? மேக்சிமம் வந்து காலையில 10 மணிக்குள்ள தாராளமா அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். அதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? 10 மணிக்குள்ள அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? அதுல இருந்து டைமிங் நான் வந்து 10 மணிக்குள்ள அப்படின்றத நான் ஏன் மென்ஷன் பண்றேன் அப்படின்னா, நீங்க அதே ஃபார்மேட்ல டெஸ்ட் எழுதி பார்க்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் நான் இதை மென்ஷன் பண்றேன். ஓகேங்களா? மேக்ஸிமம் அதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ணிடுவோம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு முதல் நாள் நைட் அப்டேட் பண்ண முயற்சி பண்றோம். ஓகேங்களா? அப்படி அப்டேட் பண்ணணும்னா நீங்க பிரிண்ட் அவுட் போட்டு வைக்கிறது கரெக்டா இருக்கும். அதுக்காண்டியே நான் மென்ஷன் பண்றேன். அப்படி அப்டேட் பண்ணிட்டோம்னா நீங்க பிரிண்ட் அவுட் போட்டு 10 மணிக்கே நீங்க டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சிருங்க. நார்மலா ஒரு குரூப் 1 எக்ஸாம் எப்படி நடக்குமோ அதே ஃபார்மேட்ல நீங்க எழுதி பாருங்க. ஓகேங்களா? 10 மணிக்கு எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்றீங்க, அதே மாதிரி 3 மணி நேரம் டைம் பீரியட் கொடுக்குறீங்க, அதுக்குள்ள நம்மளால முடிக்க முடியுதா அப்படின்றத நீங்க பாருங்க. ஓகேங்களா? முடிக்க முடியாட்டாலும் எது வரைக்கும் முடிச்சிருக்கீங்க, அந்த 3 மணி நேரம் டிராவல் பண்றீங்க, அந்த 3 மணி நேரத்துல உங்களால அந்த 200 கொஸ்டின்ல எவ்வளவு வந்து உங்களால கம்ப்ளீட் பண்ண முடியுது அப்படின்றத பார்க்கணும். ஓகேங்களா? மேக்ஸ் உட்பட தான் நான் சொல்றேன். ஓகேங்களா? ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா ஓகே. அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா ஒரு 30 மினிட்ஸ் பிரேக் எடுத்துக்கோங்க. ஏன்னா 3 மணி நேரம் வந்து உங்க மூளைக்கு வந்து அதிகப்படியான வேலை கொடுத்துருக்கீங்க. அதனால ஒரு அரை மணி நேரம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் சாப்பிட்றது அதெல்லாம் மென்ஷன் பண்ணி அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, பின்னாடி இருக்கக்கூடிய பேக் சைட்ல இருக்கக்கூடிய ஆன்சர் கீயை வச்சு ஆன்சர் எல்லாத்தையும் செக் பண்றீங்க. ஓகேங்களா? செக் பண்ணதுக்கு அப்புறம் எதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான கேள்விகள் வந்து தப்பா இருக்கு. இப்ப நம்ம கொடுத்துருக்கிற டாபிக் ஒரு 5 டாபிக் இருக்குன்னா 5 டாபிக்ல எந்தெந்த டாபிக்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான கேள்விகள் தப்பா இருக்கு அப்படின்றத பாருங்க. ஓகேங்களா? அப்ப தப்பா இருக்கிற கேள்விகள் எந்த டாபிக்ல இருக்கோ அந்த டாபிக்ல நீங்க அந்த வாரத்துல கொஞ்சம் வீக்கா எடுத்துருக்கீங்க, இல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ண கொஞ்சம் தவறி இருக்கீங்க. அப்ப நீங்க அந்த வாரத்துக்கான அந்த டாபிக்கை மட்டும் எடுத்து அன்னைக்கு திருத்தி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த டாபிக்கை மட்டும் நீங்க சண்டே வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேங்களா? இது ரொட்டீனா ஃபாலோ பண்ணுங்க. எவ்ரி சண்டே நீங்க எதுல வீக்கா இருக்கீங்களோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. ஓகேங்களா? இப்ப இதே மாதிரியே நீங்க வந்து ஒவ்வொரு தடவையும் பண்ணும்போது இது வந்து Test Batch, நீங்க ஒரு இதை எழுதி பாக்குறீங்க, அதுல தப்பும் வரும், சரிங்களா, சரியும் வரும். தப்பானதே ஏன் தப்பாச்சு அப்படின்றத நீங்க அதை ரெகனைஸ் பண்ணி அதை சரி செஞ்சீங்க அப்படின்னா நீங்க வந்து குரூப் 1 ப்ரிலிமினரி எக்ஸாம்ல பாஸ் பண்றதுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது மாதிரி தான். ஓகேங்களா? இது வீக்லி வீக்லி இதே ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து டோட்டலா நீங்க வந்து இது ஃபுல்லாமே ஒரு வாரத்துக்கு 4 டாபிக் தான். ஆனா நீங்க எழுதுறது என்னவோ 200 கொஸ்டின், அதே 3 மணி நேரம் எழுதுறீங்க, அதே ஃபார்மெட்ல 10 to 1 அதே ஃபார்மெட்ல எழுதுறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கான கான்பிடன்ஸ் லெவல் வந்து கூடுதலா இருக்கும். ஓகேங்களா? எங்கே உட்காந்து எழுதுனா நான் அதே எக்ஸாம் மாதிரி எழுதி பாக்குறேன் அப்படின்றது மாதிரி ஒரு நினப்பு வரும். ஓகேங்களா? சில டைம்ல வந்து சில உணர்வுகள் தான் நம்மளை வந்து பாஸ் பண்ண வைக்கும். ஓகேங்களா? அந்த உணர்வுகளை இது கூட இருக்கலாம் அப்படின்றத நான் சொல்றேன். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து நல்லா படிச்சுட்டு நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு நிறைய Test Batch அடிச்சு பார்த்துட்டு போனவங்களால கூட அந்த 3 மணி நேரத்தை சரியா பயன்படுத்த முடியாம சில பேர் வந்து தவறிடுறாங்க. ஆனா அந்த தவறை நம்ம பண்ணிடக்கூடாது. ஏன்னா அவங்க டெஸ்ட் அடிச்சு பார்த்திருப்பாங்க, ஆனா அந்த 3 மணி நேரத்தை நம்ம கரெக்டா யூஸ் பண்ணிருக்கோமா அப்படின்றத அதை மட்டும் அவங்க ரெகனைஸ் பண்ண மறந்துருப்பாங்க. அந்த தவறை நீங்க பண்ணாதீங்க. ஓகேங்களா? அப்ப 3 மணி நேரத்தை நான் கரெக்டா பயன்படுத்துறேனா, 10, 11, 12, 1, இந்த 3 மணி நேரத்தை நான் கரெக்டா பயன்படுத்துறேனா அப்படின்றத நீங்க ஒவ்வொரு டெஸ்ட்லயுமே உங்களை நீங்களே என்ன பண்றீங்க, டெஸ்ட் பண்ணிட்டே வரீங்க. ஓகேங்களா? உங்களோட தப்புகளை சரி செஞ்சுட்டே வரீங்க, உங்களோட வீக்கான ஏரியாவை நீங்க சரி செஞ்சுட்டே வரீங்க. இப்படி பண்ணா மட்டும்தான் இந்த 70 நாட்கள்ல நம்மளால சக்சஸ் பண்ண முடியும். அதற்கான வாய்ப்புகளை தான் இந்த பேட்ச் மூலமா நம்ம வழங்கியிருக்கோம். அதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஆல்ரெடி குரூப் 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு கேள்வி வரும். என்னதுன்னா, இந்த குரூப் 1 எக்ஸாமுக்கு நான் அப்ளை பண்ணி எழுதலாமா சார்? நான் ஒரு திசையில போயிட்டு இருக்கேன், குரூப் 4 தான் அப்படின்னு போயிட்டு இருக்கேன் சார், இதுக்கு அப்ளை பண்ணலாமா வேணாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஓகேங்களா? தாராளமா நீங்க இதை அப்ளை பண்ணலாம் தான் சொல்லுவேன். ஓகேங்களா? நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, இது எந்த அளவு சாத்தியம் தெரியல, ஆனா ஒரு சில வகையில பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி கூடுதலா வரும். நம்மளுடைய எண்ணங்களை உயர்வா வைக்கும் போது கண்டிப்பா அதுக்கு கீழே இருக்கிற லெவலாவது கண்டிப்பா நம்ம ரீச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம குரூப் 1 லெவல்ல ஒரு எக்ஸாம் எழுதுறோம் அப்படின்னா கண்டிப்பா குரூப் 4 லெவல்ல கண்டிப்பா நம்மளால கிளியர் பண்ண முடியும். இது ஒரு வகையான பாசிட்டிவ் எனர்ஜி சொல்லலாம். இப்ப அதை தான் நான் உங்களை ஃபாலோ பண்ண சொல்றேன். இந்த குரூப் 1 எக்ஸாம் ப்ரிலிமினரியை நீங்க அப்ளை பண்ணுங்க. நீங்க டிகிரி ஹோல்டரா இருந்தீங்க அப்படின்னா குரூப் 1 ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு தாராளமா அப்ளை பண்ணுங்க. எக்ஸாமை எழுதி பாருங்க. சரிங்களா? இதுக்கும் நீங்க என்ன பண்றீங்க, இதுக்கும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க. ப்ரிப்பேர் பண்ணாட்டா நீங்க அதுவும் சைட்ல இது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா டெஸ்ட் மட்டும் அடிச்சு பாருங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கோத்ரூ கூட பண்ண தேவையில்லை. சரிங்களா? ஏற்கனவே படிச்சிருக்கீங்க, இந்த டாபிக்லாம் நான் ஆல்ரெடி படிச்சேன். இதை தவிர்த்து கொஞ்சம் சில சில டாபிக் மட்டும்தான் வந்து குரூப் 4க்கும் குரூப் 1க்கும் டிஃப்ரெண்ட் ஆகும்.
மோஸ்ட்லி வந்து காமனாக தான் இருக்கும். சரி, கரெக்டாக சொல்லணும்னா 85% 90% வரைக்கும் குரூப் 4 குரூப் 1 லெவலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸ்டாண்டர்ட் வேணா டிகிரி ஸ்டாண்டர்ட் சொல்லலாம், இது 10th level சொல்லலாம். ஆனால் கொஷினோட தரம் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் ஆகும், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் உங்களுடைய வே ஆஃப் அப்ரோச் அப்படின்றது கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். அதை மட்டும் என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும். ஓகேங்களா? ஒரு குரூப் 1 லெவலில் நம்ம எழுதி பார்த்துருக்கோம் அப்படின்னா குரூப் 4 எக்ஸாமில் நம்மளுடைய எண்ணம் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். கண்டிப்பாக நம்மளால இதை நம்மளால கண்டிப்பாக அடிக்க முடியும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து கண்டிப்பாக உருவாகும். சரி, இதுல ஒன்று தோணும், குரூப் 4க்கு குரூப் 1க்கும் ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான அந்த இது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு தகுதி தேர்வு மாதிரி தான். சரிங்களா? ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு டஃபா வந்து குரூப் 1 லெவலில் கேட்க மாட்டாங்க. இது வரைக்கும் அப்படிதான் கேட்டு வந்துட்டே இருக்காங்க. இந்த தடவை எப்படி கேட்கறாங்கன்னு தெரியல. கண்டிப்பா ஓரளவுக்கு ஓரலா தான் கேட்பாங்க. குரூப் 4 லெவல்ல கேட்கற அளவு கூட குரூப் 1 லெவல்ல கேட்க மாட்டாங்க. அதான் எனக்கு தெரிஞ்சது. ஓகேங்களா? ஏன்னா குரூப் 4 லெவல்னா சிங்கிள் என்ட்ரி மாதிரி ஒரு தடவை பாஸ் பண்ணிட்டா உள்ளக்குள்ள போயிடலாம். அதனால அதுல கொஞ்சம் டஃப்னஸ் கூட்டுறாங்க. இப்போ குரூப் 1 அப்படின்றது அப்படி இருக்க மாட்டேங்குது. ஏன்னா இது ப்ரிலிமினரி இருக்கு, அடுத்தது மெயின்ஸ் இருக்கு, அடுத்து இன்டர்வியூ இருக்கு. அப்படின்றப்ப ப்ரிலிமினரியில நம்ம அவ்வளோ டஃபா கேட்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓரலாக தான் கொஸ்டின் கேட்கறாங்க. அதனால நீங்க எழுதி பார்க்கலாம். சரிங்களா? அப்போ அவங்களுடைய ட்ரெண்ட்ல நம்ம இருக்கிறோமா அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம டெஸ்ட் எழுதி பார்க்கறது தான் நல்லதா இருக்கும். ஓகேங்களா? சரி, இதுக்கு நான் வந்து ஜஸ்ட் அந்த குரூப் 1 கொஸ்டின் பேப்பரை மட்டும் வாங்கி எழுதி பார்ப்பேனே சார் அப்படின்றது மாதிரி சில பேர் தோணும். சரிங்களா? இந்த மாதிரியும் நினைப்பாங்க. சரிங்களா? என்னதே இருந்தாலும் நீங்க அந்த ஹாலில் உட்காந்து எழுதி பார்க்குற மாதிரி ஃபீல் எங்கேயுமே கிடைக்காது. ஓகேங்களா? நான் ஒரு ஃபார்மேட்ல சொல்றேன், 10 to 1 வரைக்கும் நீங்க வீட்டில் உட்காந்து எழுதி பாருங்க சொல்றேன். ஆனா என்னதே இருந்தாலும் அந்த எக்ஸாம் ஹாலுக்குள்ள போய் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி அந்த 10 to 1 உள்ளக்குள்ள உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு வர்ற ஃபீல் வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. சரிங்களா? அந்த ஃபீலை நீங்க ஒவ்வொரு தடவையும் நீங்க வந்து உள்ளக்குள்ள உட்காந்து நார்மல் ஆகும் போது தான் அந்த இடம் உங்களுக்கு பழக்கமாகும். அந்த இடத்துல நம்ம கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்க முடியும். சரிங்களா? ஒவ்வொரு தடவையும் நீங்க ஒரு இடத்துல போய் உட்காரீங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு தடவையும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டெப்பு தான், ஒரு படி மேல இருக்கிறத தான் நம்ம நினைச்சுக்கிறோம். ஓகேங்களா? அதனால போய் எழுதுறோமே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்றதுல ஒன்றும் தப்பே கிடையாது. கண்டிப்பா நீங்க தாராளமா அந்த ஒரு நாள் போய் எழுதலாம். சரிங்களா? டெஸ்ட் இதுதான் இந்த டாபிக் நீங்க டெஸ்ட் மட்டும் எழுதி பாருங்க. நான் என்ன சொல்றேன்னா இது கோத்ரூ பண்ண தேவையில்லை. நீங்க குரூப் 4க்கு படிக்கிறத படிச்சுட்டே இருங்க. டெஸ்ட் எழுதி பாருங்க. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட் எழுதி பாருங்க. ஏன்னா ஸ்டாண்டர்ட் ஆஃப் கொஸ்டின் அப்படின்றது நம்ம குரூப் 1 லெவலில் நல்லா ஸ்டாண்டர்டாக தான் கொஸ்டின் வைப்போம். இந்த கொஸ்டின்ஸ் வந்து நீங்க கோத்ரூ பண்ணும்போதே உங்களுக்கு ஃபீல் ஆகும். இது கண்டிப்பா நிறைய கொஸ்டின்ஸ் அதில் ரிப்பீட்டேஷன் ஆகும். அதனால தாராளமா நீங்க ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேங்களா? அப்ப 10 ஷெடியூல் அப்படின்றத நீங்க வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓவராலா குரூப் 1க்கான ப்ரிலிமினரி சிலபஸை நீங்க தாராளமா கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? அதுக்கு நாங்க கேரண்டி கொடுக்குறோம். கண்டிப்பா உலகில் ஃபுல்லாமே கரெக்டா ஒரு வாரத்துக்கு தேவையானதை கொஞ்சம் கூடுதலாகவே போக போக இருக்க தான் செய்யும், வேற வழியே கிடையாது. சரி, முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து ஓரளவுக்கு டிஃபிகல்ட்டி லெவலை குறைச்சிருக்கோம். அதாவது டிஃபிகல்ட்டி லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கான போர்ஷனை கம்மி பண்ணியிருக்கோம், அப்படிதான் சொல்ல முடியும். ஓகேங்களா? அப்போ இதை நீங்கள் அப்படி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 10 வாரத்தில் உங்களால் தாராளமாக இந்த சிலபஸ் அப்படின்றத கம்ப்ளீட்டாக நீங்கள் டெஸ்ட் அடிச்சு உங்களுடைய ப்ரிப்பரேஷனை கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க, சிலபஸை கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க அப்படின்றத சொல்கிறேன். ஓகேங்களா?
கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிப்போம். நம்மளுக்கு எப்படி இதை மென்ஷன் பண்ணிக்காங்களோ அதை ரிலேட்டடாக வந்து அதில் கொஷின்ஸ்லேயே ஆட் பண்ணி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? 10 ஷெடியூல் கரெக்டாக இருக்கும். இதை தவிர்த்து நீங்க வந்து இப்போ நம்ம Test Batch அப்படின்றதுக்கு எது எது வரும்னு சொன்னோம். இதை தவிர்த்து நீங்க வந்து வெப்சைட்ல ஜாயின் பண்றீங்க அப்படின்னா, சரி வெப்சைட்டும் அக்சஸ் வேணும் அப்படின்றவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒன்லைனர் பிடிஎஃப் அப்படின்றத அப்டேட் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? வீக்லி அப்டேட்லாம் கிடையாது. மேக்ஸிமம் வந்து ஒரு 10 டேஸ்க்குள்ள மேக்ஸிமம் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். History, INM, polity, geography, economic, physics, chemistry, zoology, botany இது எல்லாத்துக்கும் நம்ம ஒன்லைனர் பிடிஎஃப் வச்சிருக்கோம். எல்லாமே ஸ்டாண்டர்டான கொஷின்ஸாக தான் இருக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் கோத்ரூ பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வெப்சைட்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம இதை ஆக்சஸ் கொடுத்துருவோம். ஓகேங்களா? பிடிஎஃப் கொடுத்துருவோம். டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு அதை நீங்கள் சைட் பை சைடாக நீங்கள் வந்து ஒன்லைனை கோத்ரூ பண்ணிக்கலாம். ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். அதில் எந்த விதமான டவுட்டு படாதீங்க. ஓகேங்களா? இதை தவிர்த்து வெப்சைட்ல நம்ம என்ன பண்றோம்னா லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதுல போனீங்க அப்படின்னா சயின்ஸ், சோசியல் சயின்ஸுக்கு எல்லாத்துக்குமே யூனிட் வைஸா டெஸ்ட் அடிச்சு பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டி கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். சிலபஸ் வைஸ். ஓகேங்களா? இதுல எல்லாத்துக்குமே இங்க கொடுத்துருக்க ஒவ்வொரு வாரத்துக்கு டாபிக் கொடுத்துருக்கோம் பாத்தீங்களா? அந்த டாபிக் எல்லாத்துக்குமே நீங்க வந்து ஆன்லைன் டெஸ்ட் அடிச்சு பார்க்கறதுமான பாசிபிலிட்டி அங்கே உருவாக்கி வச்சிருக்கோம். ஏன்னா இங்க வந்து நீங்க வீக்லி ஒன்ஸ் தான் டெஸ்ட் எழுதுறீங்க, OMR test. அது எல்லாத்துக்கும் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது வெப்சைட்ல வச்சிருக்கோம். ஓகேங்களா? Previous year question test, previous year கொஸ்டின்ல லாஸ்ட் இயர்ல ஒரு 10 இயர்ஸ்க்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கான இதை வந்து நாங்கள் டெஸ்ட்டாக மாற்றி வச்சிருக்கோம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக குரூப் 1 ப்ரிலிமினரிக்கு நிறைய ரிப்பீட்டேஷன் ஆகும். ஓகேங்களா? அதனால உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மேக்ஸுக்கான சொல்யூஷன்ஸ் வீடியோ அப்படின்றது நம்ம வெப்சைட்ல அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம். School book wise maths video அப்படின்றது டாபிக் வைஸாக நம்ம அப்லோட் பண்ணி வச்சிருக்கோம். இது எல்லாமே வெப்சைட்டுக்குள்ள உங்களுக்கு ஆக்சஸ் கிடைக்கும். ஓகேங்களா? வெப்சைட்ல நான் 1010 பே பண்றேன் சார், 500 எக்ஸஸா நான் பே பண்றேன், எனக்கு என்ன இருக்கு அப்படின்னு கேட்பாங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே உங்களுக்கு வெப்சைட்ல ஆல்ரெடி நம்ம அப்டேட்டடா வச்சிருக்கோம். ஓகேங்களா? இதை நீங்க எல்லாமே உள்ளுக்குள்ள போயிட்டு நீங்க டெஸ்ட் அடிச்சு பார்க்கலாம், வீடியோஸை பார்க்கலாம் அப்படின்றதுனால உங்களுக்கு சைட் பை சைடு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அப்ப இதை தவிர்த்து உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது ஒரு 3 டெஸ்ட் இருக்கும். 15ஆம் தேதிக்கு முன்னாடி ஒரு 2-3 நாள் வந்து ஃபுல் டெஸ்ட் 3 டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? வேற வழி இல்லை. ஏன்னா நம்மளுக்கு இருக்கிற நாள் 70 நாள் அப்படின்றதுனால முதல் நாள் வரைக்கும் டெஸ்ட் அடிச்சு பார்த்தா அடிச்சுதான் ஆக வேண்டியதா இருக்கு. ஓகேங்களா? இது எப்படின்னா நம்ம வந்து படிக்கிறதுக்குனா டைம் இல்லை, டெஸ்ட் அடிச்சு பார்க்குறோம், நம்ம கோத்ரூ பண்ற பகுதியில இருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஆன்சர் பண்ண போறோம். இதுதான் நம்ம பண்ண போறோம். சரிங்களா? ஓகே. ஆனா வந்து நம்ம இது என்னது இப்போ வந்து படிக்க ஆரம்பிக்கல, நம்ம ஏற்கனவே படிச்ச பகுதியில ஒரு வாரத்துல ரிவிஷன் பண்றோம், வீக்கெண்ட்ல டெஸ்ட் எழுதி பார்க்குறோம், இதே ஃபார்மேட்ல தான் பண்றோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவுல உங்களுக்கு குரூப் 1 டெஸ்ட் பேட்சுக்கான ஃபுல் டீடைல் அப்படின்றத நான் வந்து ஃபுல்ஃபில்லா நான் சொல்லிட்டேன். இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா தாராளமா நீங்க வந்து கீழே வந்து இருக்கக்கூடிய 2 நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டெஸ்ட் எப்போதுமே பைலிங்குலா இருக்கும், தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுமே சேர்த்தாப்புல தான் 200 கொஸ்டின் பிடிஎஃப் அப்படின்றது இருக்கும். தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருமே தாராளமா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்றத அந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ரெண்டு பேருக்குமே where to study, study material எல்லாமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுமே கலந்தாப்புல தான் கொடுப்போம், அதுவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
இந்த பேட்சில் ஜாயின் பண்ண வேண்டியவங்க கீழே இருக்கக்கூடிய பேமெண்ட் லிங்கை பயன்படுத்தி ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை தவிர்த்து பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே இதுக்கான மொபைல் நம்பரும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அது மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் கட்டி இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை மீட் பண்றேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.